இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 49. அம்மோனுக்கு எதிராக. அம்மோனியரை குறித்து ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரயேலுக்கு புதல்வரே இல்லையா? அதற்கு வழிமரபே கிடையாதா? மில்கோம் காத்தை கைப்பற்றியது ஏன்? அவனுடைய மக்கள் அதன் நகர்களில் குடியிருப்பது ஏன்? இதோ நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அம்மோனியரின் ராபாவுக்கு எதிராக போர் முரசு ஒலிக்கச் செய்வேன். அது பாழடைந்த குவியல் ஆகும். அதன் ஊர்கள் தீக்கிரையாகும். தன்னை கைப்பற்றியோரை இஸ்ரயேல் கைப்பற்றிக் கொள்ளும் என்கிறார் ஆண்டவர். எஸ்போனே, புலம்பி அழு, ஆயி பாழடைந்து விட்டது. ராபாவின் புதல்வியரே, ஓலமிடுங்கள், சாக்கு உடை உடுத்திக் கொள்ளுங்கள், ஒப்பாரி வையுங்கள், மதில்களுக்கிடையே அங்கும் இங்கும் ஓடுங்கள். மில்கோம் நாடு கடத்தப்படுவான், அவனுடைய அர்ச்சகர்களும் தலைவர்களும் அவனோடு செல்வார்கள். பற்றுறுதியற்ற மகளே, உன் பள்ளத்தாக்குகளை பற்றி, உன் செழிப்பான பள்ளத்தாக்குகளை பற்றி பெருமை பாராட்டுவானேன்? உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்கின்றாய், எனக்கு எதிராய் எவன் வருவான் என சொல்லிக் கொள்கின்றாய். உன்னை சுற்றியிருப்போர் அனைவரிடமிருந்தும் உனக்கு திகில் வருவிப்பேன் என்கிறார் படைகளின் ஆண்டவராகிய தலைவர். நீங்கள் எல்லாரும் தலை தெறிக்க ஓடுமாறு விரட்டியடிக்கப்படுவீர்கள். தப்பியோடுவோரை ஒன்று சேர்க்க எவருமிரார். பின்னர் அம்மோனியரின் சொத்து செல்வங்களை அவர்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்கிறார் ஆண்டவர். யோதோமுக்கு எதிராக. யோதோமை குறித்து படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: தேமானில் ஞானம் அற்று போயிற்றா? மதிநுட்பமுடையோரிடமிருந்து அறிவுரை ஒளிந்து போயிற்றா? அவர்களின் ஞானம் மறைந்து போயிற்றா? தெதான் குடிமக்களே, திரும்புங்கள், தப்பியோடுங்கள், பள்ளங்களில் பதுங்கிக் கொள்ளுங்கள். நான் ஏசாவை தண்டிக்கும் காலத்தில் அழிவை அவன் மீது கொண்டு வருவேன். திராட்சை பழம் பறிப்போர் உன்னிடம் வந்தால் விடுபட்ட பழங்கள் எஞ்சியிராவோ? இரவில் திருடர் வருவாராயின் தேவைக்கு மேல் திருடமாட்டார் அன்றோ?
நானோ ஏசாவை வெறுமையாக்கிவிட்டேன், அவனுடைய பதுங்கிடங்களை வெளிப்படுத்திவிட்டேன். இனி அவனால் மறைந்திருக்க முடியாது. அவனுடைய வழிமரபினரும் சகோதரரும் அடுத்திருப்போரும் அழிக்கப்படுவர். அவன் முற்றிலும் அழிந்து போவான். அனாதைகளை பற்றி கவலை கொள்ளாதே, நான் அவர்களை வாழ வைப்பேன். உம் கைம்பெண்கள் என்னில் நம்பிக்கை வைக்கட்டும். ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே: நியாயப்படி துன்பக்கலத்தில் குடிக்க தேவையில்லாதவர்களே குடிக்க வேண்டியிருந்தது என்றால் நீ எவ்வாறு தண்டனைக்கு தப்ப முடியும்? இல்லை, நீ தண்டனை பெறாது போக மாட்டாய். நீ துன்பக்கலத்தில் குடித்தே தீருவாய். ஏனெனில் ஆண்டவர் கூறுகிறார், என்மேல் ஆணை, பேரச்சம், கண்டனம், அழிவு, பழிப்பு ஆகியவற்றுக்கு போஸ்ரா ஆளாகும். அதன் நகர்கள் அனைத்தும் என்றென்றும் பாழாய் கிடக்கும். நான் ஆண்டவரிடமிருந்து ஒரு செய்தி கேட்டேன். ஒன்று கூடுங்கள், அதனை எதிர்க்க வாருங்கள், போருக்கு புறப்படுங்கள் எனச் சொல்லுமாறு மக்களினத்தாருக்கு ஒரு தூதுவர் அனுப்பப்பட்டுள்ளார். பார், மக்களினங்களுக்குள் உன்னை சிறியவனாய் ஆக்குவேன். மாந்தர்த்தம் இகழ்ச்சிக்கு நீ ஆளாவாய். பாறை இடுக்குகளில் வாழ்பவனே, குன்றின் உச்சியை பிடித்திருப்பவனே, நீ விளைவித்த அச்சமும் உன் உள்ளத்தின் இறுமாப்பும் உன்னை ஏமாற்றிவிட்டன. நீ கழுகை போல் உன் கூட்டை உயரத்தில் கட்டினாலும் நான் உன்னை அங்கிருந்து கீழே தள்ளிவிடுவேன் என்கிறார் ஆண்டவர். ஏதோம் பேரச்சம் தருவதாய் மாறும். அதன் வழியே போகிறவர் எவரும் அதிர்ச்சி அடைவர். அதன் காயங்களை கண்டு ஏளனம் செய்வர். சோதோமும் கொமோராவும் அவற்றின் அண்டை நகர்களும் வீழ்த்தப்பட்ட பொழுது நிகழ்ந்தது போல் ஏதோமில் ஒருவரும் குடியிருக்க மாட்டார், எவரும் தங்க மாட்டார் என்கிறார் ஆண்டவர். யோர்தானை அடுத்த காட்டினின்று சிங்கம் செழிப்பான மேய்ச்சல் நிலத்திற்கு வருவது போல் நான் அவர்களை அங்கிருந்து திடீரென விரட்டி அடிப்பேன். நான் தேர்ந்து கொள்பவனை அவனுக்கு தலைவனாக்குவேன். ஏனெனில் எனக்கு நிகர் யார்? என்னை தட்டி கேட்பவர் யார்? எந்த தலைவன் என்னை எதிர்த்து நிற்பான்?
எனவே ஏதோமுக்கு எதிராக ஆண்டவர் தீட்டியுள்ள திட்டத்திற்கும் தேமானின் குடிகளுக்கு எதிராக அவர் எடுத்துள்ள முடிவுகளுக்கும் செவிகொடுங்கள். மந்தையில் மிக சிறியவனவும் திண்ணமாய் இழுத்துச் செல்லப்படும். ஆட்டுப்பட்டி அதை கண்டு உறுதியாய் திகைப்படையும். அவர்களது வீழ்ச்சியின் ஒலியால் நிலம் நடுங்கும். அவர்களது கூக்குரல் செங்கடல் வரை கேட்கும். இதோ, கழுகை போல் ஒருவன் வானளாவ பறந்து கீழ்நோக்கி பாய்வான். தன் இறக்கைகளை அவன் போஸ்ராவின் மேல் விரிப்பான். ஏதோமின் படை வீரரது இதயம் பேறுகால பெண்ணின் இதயத்தைப் போல் அந்நாளில் துடிக்கும். தமஸ்குவுக்கு எதிராக. தமஸ்குவை குறித்த இறைவாக்கு. ஆமாத்தும் அர்பாதும் கலக்கம் அடைந்துள்ளன. ஏனெனில் அவை கெட்ட செய்தியை கேள்வியுற்றன. அச்சத்தால் அவை நடுங்குகின்றன. அமைதி அடையவியலா கடலை போல் அவை தத்தளிக்கின்றன. தமஸ்கு தளர்ந்துவிட்டது. அது தப்பியோட பார்க்கின்றது. கிளி அதனை பிடித்து கொண்டது. வேதனை துயரத்தின் பிடியில் பேறுகால பெண் தவிப்பது போல் அதுவும் தவிக்கின்றது. புகழ்பெற்ற நகர், மகிழ்ச்சி பொங்கும் நகர் கைவிடப்பட்டு கிடப்பதேன்? ஆதலால் அதன் இளைஞர்கள் தெருக்களில் வீழ்ந்து மடிவார்கள். அதன் படை வீரர்கள் அனைவரும் அந்நாளில் அழிக்கப்படுவார்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். தமஸ்குவின் மதில்களில் தீ வைப்பேன். பெனதாதின் கோட்டைகளை அது சுட்டெரிக்கும். கேதார், ஆசோர் அரசுகளுக்கு எதிராக. பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் வீழ்த்திய கேதார், ஆசோர் அரசுகள் ஆகியவற்றை பற்றி ஆண்டவர் கூறுவது இதுவே. புறப்படுங்கள், கேதாரை எதிர்த்து செல்லுங்கள். கீழ்திசை மக்களை அழித்தொழியுங்கள். அவர்களின் கூடாரங்களும் மந்தைகளும் பிடிபடும். கூடாரத் துணிகளும் எல்லா தட்டு முட்டுகளும் கைப்பற்றப்படும். அவர்களின் ஒட்டகங்களை அவர்களிடமிருந்து ஓட்டிச் செல்வர். எப்பக்கமும் ஒரே திகில் என மனிதர் ஓலமிடுவர். ஆசேரில் குடியிருப்போரே, தப்பியோடுங்கள். தொலைவாக ஓடிச் சென்று பள்ளங்களில் பதுங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் ஆண்டவர். உங்களுக்கு எதிராக பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் சதித்திட்டம் தீட்டியுள்ளான். உங்களுக்கு எதிராக அவன் சூழ்ச்சி செய்துள்ளான்.
புறப்படுங்கள், கதவுகளோ தாழ்பாள்களோ இன்றி அமைதியோடும் பாதுகாப்போடும் தனித்து வாழும் மக்களினத்தாருக்கு எதிராக முன்னேறி செல்லுங்கள் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடைய ஒட்டகங்கள் கொள்ளையடிக்கப்படும், அவர்களின் எண்ணற்ற மந்தைகள் பறிமுதலாகும். முன் தலையை மலித்து கொள்ளும் மக்களை காற்றில் பறக்க விடுவேன். எப்பக்கமுமிருந்தும் அவர்கள் மேல் அழிவை கொணர்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆசோர் குள்ள நரிகளின் உறைவிடம் ஆகும். அது என்றும் பாழடைந்து கிடக்கும். அங்கு எவரும் குடியிருக்க மாட்டார், அதில் எவரும் தங்கவும் மாட்டார். ஏலாமுக்கு எதிராக. யூதாவின் அரசன் செதேக்கியாவினுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் ஏலாமை குறித்து இறைவாக்கினர் எரேமியாவுக்கு ஆண்டவர் அருளிய வாக்கு. படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: ஏலாமின் வலிமைக்கு ஆதாரமான வில்லை முறித்து போடுவேன். வானத்தின் நான்கு திசைகளினின்று நால்வகை காற்றுகளை ஏலாம் மீது வரவழைப்பேன். இந்த எல்லா காற்றுகளினாலும் அவர்களை சிதறடிப்பேன். ஏலாமினின்று விரட்டியடிக்கப்பட்டோர் சென்றடையாத நாடே இராது. ஏலாமின் எதிரிகள் முன்னும் அதன் உயிரை பறிக்கத் தேடுவோர் முன்னும் நான் அதை நடுங்கச் செய்வேன். அவர்கள் மேல் தண்டனை வருவிப்பேன். அவர்கள் மேல் என் சினம் மூண்டெழும் என்கிறார் ஆண்டவர். அவர்களை முற்றிலும் அழித்து தீர்க்கும் வரை அவர்களை பின்தொடருமாறு வாளை அனுப்பி வைப்பேன். ஏலாமில் என் அரியணையை அமைப்பேன். அவர்களின் அரசரையும் தலைவர்களையும் அழிப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் இறுதி நாள்களில் நான் ஏலாமை அடிமைத்தனத்தினின்று திரும்பக் கொணர்வேன் என்கிறார் ஆண்டவர். இறைவாக்கினர் எரேமியா நூல் அதிகாரம் 50. பாபிலோனுக்கு எதிராக. பாபிலோனை குறித்தும் கல்தேயரின் நாட்டை குறித்தும் இறைவாக்கினர் எரேமியா வாயிலாக ஆண்டவர் அருளிய வாக்கு. மக்களினத்தார் நடுவே அறிவியுங்கள், பறைசாற்றுங்கள், கொடியேற்றுங்கள், முழக்கம் செய்யுங்கள். பாபிலோன் கைப்பற்றப்பட்டது, பேல் சிறுமையுற்றது, மெராதாக்கு உடைக்கப்பட்டது, அதன் சிலைகள் சிறுமையுற்றன, அதன் உருவங்கள் உடைக்கப்பட்டன என மறைக்காமல் அறிக்கையிடுங்கள்.
ஏனெனில் வடக்கினின்று ஓர் இனம் அதை எதிர்த்து வரும். அது பாபிலோனை பாழாக்கும். ஒருவனும் அதில் குடியிருக்க மாட்டார். மனிதரும் விலங்குகளும் அங்கிருந்து தப்பியோடுவர். ஆண்டவர் கூறுகிறார், அந்நாள்களிலும் அக்காலத்திலும் இஸ்ரயேல் மக்களும் யூதா மக்களும் சேர்ந்து வருவார்கள். அழுது கொண்டே திரும்பி வந்து தங்கள் கடவுளான ஆண்டவரை அவர்கள் தேடுவார்கள். அவர்கள் சீயோனை நோக்கிய வண்ணம் அங்கு போகும் வழியை கேட்பார்கள். வாருங்கள், மறக்கப்படாத என்றுமுள்ள உடன்படிக்கை மூலம் ஆண்டவரோடு நம்மையே இணைத்து கொள்வோம் என்பார்கள். என் மக்கள் காணாமற் போன ஆடு போன்றவர்கள். அவர்களின் ஆயர்கள் அவர்களை வழி தவறி போகச் செய்தார்கள். மலைகளின் மேல் அவர்களை கலங்கடித்தார்கள். மலைக்கும் குன்றுக்கும் இடையில் மக்கள் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் உறைவிடத்தை அவர்கள் மறந்துவிட்டார்கள். பார்த்தவர் எல்லாரும் அவர்களை விழுங்கினர். நாங்கள் குற்றவாளிகள் அல்லர். ஏனெனில் அவர்கள் தங்களின் உண்மையான உறைவிடமும் தங்கள் மூதாதையரின் நம்பிக்கையுமான ஆண்டவருக்கு எதிராய் பாவம் செய்தார்கள் என்று அவர்களுடைய பகைவர் சொல்லிக் கொண்டனர். பாபிலோனினின்று தப்பியோடுங்கள், கல்தேயரை நாட்டினின்று வெளியேறுங்கள், மந்தைக்கு முன் செல்லும் கிடாய்களைப் போல் இருங்கள். ஏனெனில் இதோ, நான் வடக்கு நாட்டினின்று பெரும் மக்களினத்தாரின் கூட்டத்தை பாபிலோனுக்கு எதிராக தூண்டி பாய்ந்து வரச் செய்வேன். அவர்கள் அதற்கு எதிராய் அணிவகுத்து நிற்பார்கள். அதுவும் கைப்பற்றப்படும். அவர்களின் அம்புகள் தேர்ச்சி பெற்ற வில் வீரரின் அம்புகள் போன்றவை. வெறுங்கையாய் அவை திரும்புவதில்லை. கல்தேயா சூறையாடப்படும். அதை கொள்ளையிடும் அனைவரும் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். என் உரிமை சொத்தை சூறையாடியவர்களே, நீங்கள் அக்களித்தாலும் அகமகிழ்ந்தாலும், புல் கண்ட இளம் பசும்போல் துள்ளி குதித்தாலும், பொலி குதிரை போல கனைத்தாலும், உங்கள் அன்னை பேரவமானத்துக்கு உள்ளாவாள். உங்களை ஈன்றெடுத்தவள் இகழ்ச்சிக்கு ஆளாவாள். மக்களுள் அவளே கடையவளாய் இருப்பாள். வறண்ட வெறுமையான பாலை நிலம் ஆவாள்.
ஆண்டவருடைய வெஞ்சினத்தால் அவள் குடியற்று போவாள், முற்றிலும் பாழடைந்து போவாள். பாபிலோனை கடந்து செல்லும் எவரும் அதிர்ச்சி அடைவர், அதன் காயங்களைக் கண்டு ஏளனம் செய்வர். வில் வீரர்களே, நீங்கள் அனைவரும் பாபிலோனுக்கு எதிராக எப்பக்கமும் அணிவகுத்து வாருங்கள். அதன் மீது அம்பு எய்யுங்கள், அம்பு மாரி பொழியுங்கள். ஏனெனில் அது ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துள்ளது. அதற்கு எதிராக எப்பக்கமும் குரல் எழுப்புங்கள். அது சரணடைந்து விட்டது. அதன் கொத்தளங்கள் வீழ்ந்தன, அதன் மதில்கள் தகர்ந்தன. இது ஆண்டவரின் பழி வாங்குதல் ஆகும். நீங்களும் அதனை பழி வாங்குங்கள். அது செய்தது போலவே நீங்களும் அதற்குச் செய்யுங்கள். விதைப்போரை பாபிலோனினின்று அழித்து போடுங்கள். அறுவடை காலத்தில் அரிவாள் எடுப்போரையும் வீழ்த்தி விடுங்கள். கொடுங்கோலனின் வாளை முன்னிட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மக்களிடம் திரும்பி போகட்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த நாட்டுக்கே தப்பியோடட்டும். இஸ்ரவேல் அலைந்து திரியும் ஆட்டுக்கு ஒப்பாகும். அது சிங்கங்களால் துரத்தியடிக்கப்பட்டது. முதன் முதலில் அசீரிய மன்னன் அதை விழுங்கினான். இறுதியாக பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் அதன் எலும்புகளை முறித்து போட்டான். ஆகவே இஸ்ரவேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இதோ, அசீரிய மன்னனை நான் தண்டித்தது போன்று பாபிலோனிய மன்னனையும் அவனது நாட்டையும் தண்டிப்பேன். நான் இஸ்ரவேலை அதன் மேய்ச்சல் நிலத்திற்கு திரும்ப அழைத்து வருவேன். கர்மேலிலும் பாசானிலும் அது மேயும். எப்ராயிம் மலைகளிலும் கிலயாதிலும் அது வயிறு புடைக்க தின்னும். அந்நாள்களிலும் அக்காலத்திலும் இஸ்ரவேலில் குற்றத்தை தேடி பார்ப்பர், ஆனால் ஒன்றும் தென்படாது. யூதாவில் பாவங்களை தேடுவர், ஆனால் ஒன்றும் காணப்படாது. ஏனெனில் நான் விட்டு வைத்த எஞ்சியோரை மன்னிப்பேன் என்கிறார் ஆண்டவர். மெராத்தாயிம் நாட்டுக்கு எதிராக புறப்படு, பெக்கோதின் குடிகளை எதிர்த்து முன்னேறு, அவர்களை வெட்டி வீழ்த்து, முற்றிலும் அழித்து போடு. நான் கட்டளையிட்ட அனைத்தையும் நிறைவேற்று என்கிறார் ஆண்டவர்.
போரின் ஆரவாரம் நாட்டில் கேட்கின்றது. பேரழிவின் கூக்குரல் ஒலிக்கின்றது. மண்ணுலகு முழுவதற்கும் சம்பட்டியாய் திகழ்ந்தது நொறுங்கி தூள் தூளானது எப்படி? மக்களினங்கள் நடுவே பாபிலோன் பாழடைந்து போனது எவ்வாறு? பாபிலோனே, நான் உனக்கு கண்ணி வைத்தேன். தெரியாமலே நீ அதில் மாட்டிக்கொண்டாய். நீ கண்டுபிடிக்கப்பட்டு பிடிபட்டாய். ஏனெனில் நீ ஆண்டவரை எதிர்த்தாய். தம் படைக்கல கொட்டிலை ஆண்டவர் திறந்துவிட்டார். தம் கடும் கோபத்தின் படைக்கருவிகளை அவர் வெளிக்கொணர்ந்தார். படைகளின் ஆண்டவராகிய கடவுள் கல்தேயர் நாட்டில் ஆற்ற வேண்டிய அலுவல் இதுவே. எல்லா திக்குகளினின்றும் அதை எதிர்த்து வாருங்கள். அதன் களஞ்சியங்களை உடைத்து திறந்துவிடுங்கள். தானிய குவியல் போல் அதை குவித்து வையுங்கள். முற்றிலும் அதை அழித்து போடுங்கள். எதுவும் அதில் எஞ்சியிருக்க வேண்டாம். அதன் காளைகள் அனைத்தையும் வெட்டி வீழ்த்துங்கள். அவை கொலைக்களத்திற்கு செல்லட்டும். ஐயோ, அவற்றுக்கு கேடு! அவற்றின் நாள் வந்துவிட்டது. அவற்றின் தண்டனை காலம் நெருங்கிவிட்டது. இதோ, அவர்கள் பாபிலோனிய நாட்டிலிருந்து தப்பியோடுகிறார்கள். தம் கோவிலை முன்னிட்டு நம் ஆண்டவராகிய கடவுள் பழி வாங்கியதை சீயோனில் அறிவிக்க ஓடுகிறார்கள். வில்லை நாணேற்றுகிற வில் வீரர் அனைவரையும் பாபிலோனுக்கு எதிராக வருமாறு அழையுங்கள். அதை சுற்றி வளைத்து கொள்ளுங்கள். ஒருவரும் தப்பியோட விடாதீர்கள். அதன் செயல்களுக்கு தக்கவாறு கைமாறு செய்யுங்கள். அது நடந்து கொண்டதற்கு ஏற்ப அதை நடத்துங்கள். ஏனெனில் இஸ்ரவேலின் தூயவராகிய ஆண்டவருக்கு எதிராக அது இருமாப்புடன் நடந்து கொண்டது. எனவே அதன் இளைஞர்கள் தெருக்களில் வீழ்ந்து மடிவார்கள். அதன் படை வீரர்கள் அனைவரும் அந்நாளில் அழிக்கப்படுவார்கள் என்கிறார் ஆண்டவர். இருமாப்பு கொண்டவனே, நான் உனக்கு எதிராயிருக்கிறேன் என்கிறார் படைகளின் ஆண்டவராகிய தலைவர். உனது நாள் வந்துவிட்டது. உன்னை நான் தண்டிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. இருமாப்பு கொண்டவன் இடறி கீழே விழுவான். அவனை தூக்கிவிட யாரும் இலர். அவனுடைய நகர்களில் நான் தீ வைப்பேன். சுற்றிலும் உள்ள அனைத்தையும் அது சுட்டெரிக்கும்.
படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ராயேல் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். யூதாவின் மக்களும் அவர்களோடு சேர்ந்து துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களை அடிமைப்படுத்தியோர் அனைவரும் அவர்களை காவலில் வைத்திருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்க மறுக்கிறார்கள். அவர்களின் மீட்பர் வலிமை மிக்கவர். படைகளின் ஆண்டவர் என்பது அவர் பெயர். அவரே அவர்களது வழக்கை நடத்துவார். நாட்டுக்கு அமைதியை கொணர்வார். பாபிலோன் குடிமக்களின் அமைதியை குலைப்பார். கல்தேயர் மேலும் பாபிலோனில் குடியிருப்போர் மேலும் அதன் தலைவர்கள் மேலும் ஞானிகள் மேலும் ஒரு வாள் வரும் என்கிறார் ஆண்டவர். குறி சொல்வோர் மேல் வாள் வரும். அவர்கள் அறிவிலிகளாக மாறுவார்கள். அதன் படை வீரர்கள் மேலும் வாள் வரும். அவர்கள் கலங்குவார்கள். அதன் குதிரைகள் மேலும் தேர்கள் மேலும் அதன் நடுவே இருக்கும் கூலி படைகள் மேலும் வாள் வரும். அவர்கள் பேடிகள் ஆவார்கள். அதன் செல்வங்கள் அனைத்தின் மேலும் வாள் வரும். அவை கொள்ளையடிக்கப்படும். அதன் நீர்நிலைகள் மேல் வாள் வரும். அவை வறண்டு போகும். அது சிலைகள் மலிந்த நாடு. அதன் மக்கள் சிலை பைத்தியங்கள். எனவே பாபிலோனில் காட்டு விலங்குகள் கழுதை புலிகளோடு வாழும். தீக்கோழிகள் அங்கு குடியிருக்கும். மக்கள் என்றுமே அங்கு குடியேறப் போவதில்லை. தலைமுறை தலைமுறையாக அது குடியிருப்பாரற்று கிடக்கும். கடவுள் சோதோம் கொமோராவையும் அவற்றின் அண்டை நகர்களையும் வீழ்த்திய பொழுது நிகழ்ந்தது போல் அங்கு எவரும் குடியிருக்க மாட்டார், எவரும் தங்கவும் மாட்டார் என்கிறார் ஆண்டவர். இதோ, வடக்கு நின்று ஓர் இனம் வருகின்றது. வலிமை வாய்ந்த மக்களினமும் மன்னர் பலரும் மண்ணுலகின் கடை எல்லைகளினின்று கிளர்ந்தெழுகின்றனர். அவர்கள் வில்லும் ஈட்டியும் ஏந்தியுள்ளார்கள். அவர்கள் இரக்கமற்ற அரக்கர்கள். அவர்களின் ஆரவாரம் கடலின் இரைச்சலை போன்றது. பாபிலோன் மகளே, அவர்கள் போருக்கு அணிவகுத்து குதிரை மீது சவாரி செய்து கொண்டு உனக்கு எதிராய் வருகிறார்கள். அவர்கள் வரும் செய்தி பற்றி கேள்வியுற்ற பாபிலோனிய மன்னனின் கைகள் தளர்ந்து போயின. கடுந்துயர் அவனை ஆட்கொண்டது. பேறுகால பெண்ணைப் போல் அவன் தவிக்கின்றான்.
யோர்தானை அடுத்த காட்டினின்று சிங்கம் செழிப்பான மேய்ச்சல் நிலத்திற்கு வருவது போல் நான் அவர்களை அங்கிருந்து திடீரென விரட்டியடிப்பேன். நான் தேர்ந்து கொள்பவனை அவனுக்கு தலைவன் ஆக்குவேன். ஏனெனில் எனக்கு நிகர் யார்? என்னை தட்டி கேட்பவர் யார்? எந்த மேய்ப்பன் என்னை எதிர்த்து நிற்பான்? எனவே பாபிலோனுக்கு எதிராக ஆண்டவர் தீட்டியுள்ள திட்டத்திற்கும் கல்தேய நாட்டுக்கு எதிராக அவர் கொண்டுள்ள எண்ணங்களுக்கும் செவிகொடுங்கள். மந்தையில் மிக சிறிய ஆடுகளும் திண்ணமாய் இழுத்துச் செல்லப்படும். ஆட்டுப்பட்டி அதை கண்டு உறுதியாய் திகைப்படையும். பாபிலோனுடைய வீழ்ச்சியின் ஒலியால் நிலம் நடுங்கும். அதன் கூக்குரல் மக்களினத்தார் நடுவே கேட்கும்.